அரசியல் சட்ட அட்டவணையில் உள்ள 22 மொழிகளையும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த மொழியை சேர்த்து படித்தால்தான் தேர்ச்சி என கட்டாயப்படுத்தக்கூடாது என கூறியுள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ், நம்மை பொறுத்தவரை இருமொழிக் கொள்கைதான் என உறுதிபட தெரிவித்துள்ளார்.
மூணு இல்லைங்க, எல்லாருமே என்ன கேட்டால் 22 மொழியுமே கற்றுக்கணும். நம்முடைய அரசியல் சட்டத்தில் 8வது அட்டவணையில் இருக்கின்ற 22 அபிஷியல் லாங்குவேஜ் கற்றுக்கிறது தவறே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கம்பல்ஷன் இருக்கக்கூடாது. இந்த மொழியை சேர்த்து நீ படித்து அதை நீ பாஸ் பண்ணாதான், நீ மேக்ஸில் 100க்கு 100 வாங்கினாலும் சரி, சயின்ஸில் 100க்கு 100 வாங்கினாலும் சரி, தமிழில் 100க்கு 100 வாங்கினாலும் சரி, அப்போ தான் நீ பாஸ் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்கள். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, அந்த இருமொழி கொள்கையில் நம்ம பிள்ளைங்க த்ரூ அவுட் தமிழ்நாடு இல்லை, த்ரூ அவுட் இந்தியா, நம்ம இந்தியா மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான பொறுப்பில் இருக்கிறது நாம தான் இருந்து கொண்டிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மொழிக் கொள்கையில மட்டும் ஏன் அவங்க இவ்வளோ ஒரு உறுதியாக இருக்கிறார்கள் என்று சொல்லும்போது, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ரிசோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணாவது மொழி நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதை ஹிந்தி சார்ந்து, ஹிந்திக்கு பின்னாடி சமஸ்கிருதம் சார்ந்து அனுப்ப வேண்டிய அந்த வேலையை தான் அவங்க செய்கிறார்கள். அது கண்டிப்பாக நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நம்ம தெள்ள தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ஒப்பந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நியமனம் செய்வதா சொல்லியிருந்தீங்க. ஒரு தேர்தலுக்கு முன்னால வந்து அவங்க நியமனம் செய்யப்படுற மாதிரி.
இல்லை, ஏற்கனவே ஒரு 2 சிட்டிங்ஸ் எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் லெவல் நாங்கள் பேசியிருக்கோம். மிக விரைவாக அவங்களையும் அழைத்து, ஏன்னா அவங்கள்ட்டையும் சில கருத்துக்கள்லாம் கேட்டிருக்கிறோம். பகுதி நேர ஆசிரியர்கள் சங்கத்தை சார்ந்தவங்க அவங்களும் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் எப்படி நாங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணி அவங்களையும் நாங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சி கண்டிப்பாக.